காலை நேரசிந்தனைசாதாரணமனிதனுக்கும்சாதிக்கதுடிக்கும்மனிதனுக்கும்இடையிலானவித்தியாசங்கள்எவை? சூரரை போற்று படத்தில் ஒரு காட்சி வரும். ஹீரோ ரொம்ப கஷ்டத்தில் இருப்பார். பணப்பிரச்சனை, போட்ட பிளானும் தோல்வியில் முடிஞ்சிடும், கடன் பிரச்சனைன்னு நிறைய இருக்கும். அப்போது ஹீரோவுக்கு ஒரு ஆஃபர் வரும். அவருடைய கம்பெனியே வாங்கிக்கிறதா சொல்லி நிறைய பணம் தருவதா சொல்லுவாங்க. அதுக்கு ஹீரோ யோசித்து சொல்கிறேன்னு கூட சொல்ல மாட்டான், முடியாதுன்னு சொல்லிடுவான். அதை கேட்ட நண்பன் ஏன் அந்த ஆஃபரை ஏற்றுக்கல, அந்த பணம் கிடைச்சா இப்போ நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீரும்னு சொல்லுவான். அதுக்கு ஹீரோ சொல்லும் ஒரே பதில், அவன் விலை பேசுறது நம்ம கனவை, நம்ம கனவை லட்சியத்தை விற்க சொல்றியா என்று கூறுவான் ஹீரோ. இப்போ இந்த கேள்விக்கு வருவோம். சாதாரண மனிதனுக்கும் சாதிக்க துடிக்கும் மனிதனுக்கும் இருக்கிற வித்தியாசம். சாதாரண மனிதர்கள் எல்லாம் அந்த ஃப்ரெண்டு மாதிரி. அவன் கண்ணுக்கு அப்போ இருக்கிற பிரச்சனைகள் தான் பெருசாக தெரியுது. அவனுக்கு அப்போ இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்தா போதும், ஈஸியாக விட்டு கொடுத்துட்டு தோத்துட்டோம்னு முடிவு பண்ணிக்கிட்டு போயிடுவான். ஆனால் சாதிக்க துடிக்கும் மனிதர்கள் எல்லாம் அந்த ஹீரோ மாதிரி. அவங்க எதிர்காலத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பணப்பிரச்சனைகள், தோல்விகள் இருக்கலாம். ஆனால் அவங்க போகிற பாதை அவங்களோட லட்சியத்தை நோக்கியே இருக்கும். அவங்களால ஈஸியாக தோத்துட்டோன்னு ஒத்துக்க முடியாது. அதனால தான் அவர்கள் திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையிலும் கண்டிப்பாக சாதிப்பார்கள், தன்னுடைய லட்சியத்தையும் அடைவார்கள். ஆம் நண்பர்களே, நாமும் சாதாரண மனிதனாய் இருந்து விடாமல் சாதிக்க துடிக்கும் மனிதனாக மாறுவோம், வெற்றியடைவோம். முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்க இறைவன் அருள் புரியட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்களுடன் இன்றைய நாளை தொடங்குவோம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாழ்க வளமுடன். நன்றி.